அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடைய போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன் அவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் நாம் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய நபி சொல்லல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி நடந்த நடக்கின்ற அனைத்து மக்கள் மீதிலும் குறிப்பாக இங்கு ஒன்று இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் நிலவட்டமாக கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹு ரப்புர் நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கின்ற இந்த ஜும்மா என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக மார்கரீதியாக இதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எதை கேட்டோமோ அதை நம் வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே இருக்கிறோம் அல்லாஹு அலமீன் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவானாக நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவானாக என்றமிடம் பிரார்த்தித்துவனாக உங்களுக்கும் எனக்குமான சில அறிவுரைகளை நான் நினைவிட்ட விரும்புகிறேன் கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே நபிசுல்லாஹு அலஹிவசல்லாம் அவர்கள் அகிலத்திற்கு அருக்கொடையாக இந்த சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹுல்லா அலமீன் தன்னுடைய குரான் வசனத்தில் சொல்லும் பொழுது ஒமா அர்சல்னாக்க இல்லா ரஹ்மத் அல் அகிலத்திற்கே உம்மை நாம் அருளாக அனுப்பியிருக்கிறோம் அருளாகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்று சொல்லி காட்டுகிறார் எந்த ஒரு மனிதருடைய வாழ்வை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் உபதேசம் செய்கிற அறிவுறுத்துகிற ஒரு மார்க்க அறிஞர் யாராக இருந்தாலும் மத போதகர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த வயதிலிருந்து தன்னுடைய மத பிரச்சாரத்தை மார்க்க பிரச்சாரத்தை கொள்கை பிரச்சாரத்தை துவங்கினார்களோ அந்த வயதிலிருந்து தான் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டும் என்று உலகளாவிய அளவிலே மக்கள் நம்புகிறார்கள் அதற்கு தமிழ் நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்கக்கூடாது என்று கூட சொல்வார்கள் நதி எங்கிருந்து வருகிறது என்று மூலத்தை ஆய்வு செய்தால் அது பலவிதமான நல்லது கெட்டது எல்லாம் தான் அந்த தண்ணீர் வரும் அது நதி மூலத்தை ஆய்வு செய்யக்கூடாது என்பது போலவே நீங்கள் யாரை ரிஷியாக தலைவராக எடுக்கிறீர்களோ அவருடைய முன்னுள்ள வாழ்க்கையை நீங்கள் பார்க்கக்கூடாது ஆராயக்கூடாது என்பதுதான் மதங்களில் இருக்கக்கூடிய நம்பிக்கை ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் அதில் தனித்து வேறுபட்டு நிற்கிறது அல்லாஹ் ரபுல் அலமீன் யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனத்தில் பத்தாவது அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனத்தில் குறிப்பிடுகிறான் அந்த சமுதாய மக்களை பார்த்து இந்த வசனத்தில் பேசுகிறான் குல் நபிய நீங்கள் சொல்லுங்கள் லவ் ஷா அல்லாஹு மா தல்துஹூ அலைக்கும் வலா அத்ரா அல்லாஹ் நாடி இருந்தால் உங்களுக்கு அவன் இதை எடுத்து கூறியிருக்க மாட்டேன் அவனும் உங்களுக்கு இதை அறிவித்திருக்க மாட்டார் நபி சொல்லாஹு அலையமாகிய அவர்கள் வழியாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் என்ன செய்கிறான் சொல்ல சொல்கிறான் அல்லாஹ் இதை சொல்லணும்னு என்ன செய்யலை விரும்பவில்லை ஆனாலும் இதை நான் முன்வைக்கிறேன் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்று நபி அவர்களுடைய வாயினாலேயே அல்லாஹ் சொல்ல சொல்கிறான் ஃபக்கத் ஃபீக்கும் உமுரன் மின் கபிலிஹி அஃபா தாக்கிலோன் உங்களுக்கு முன்னால் நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே உங்களோடு நான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேனே நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று நபியே நீங்கள் கேட்பீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் அப்ப நபி சொல்லா வலேஸ்வரம் அவர்கள் அல்லாவுடைய நபியாக நான் இருக்கிறேன் அல்லாஹ் எனக்கு இறை செய்தியை அருளுகிறான் என்ற விஷயத்தை வைப்பதற்கு ஆதாரமாக அல்லாஹ் எதை எடுத்து சொல்ல சொல்கிறான் அவர்களுடைய முன்னுள்ள வாழ்க்கையை எந்த மனிதருடைய முன்னுள்ள வாழ்க்கையை நீங்கள் எடுத்து சொல்லி நீங்கள் பிரச்சாரம் செய்ய முடியுமா நம்ம வாழ்க்கை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட பிரச்சாரம் செய்ய முடியுமா நிகழ்கால வாழ்க்கையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அப்போ கடந்த கால வாழ்க்கையை சொல்லவே வேணாம் நபி சொல்லா அலையம் அவர்கள் கடந்த கால வாழ்க்கையை முன்வைத்து சொல்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வாய்மை நேர்மை அவர்களுடைய நாணயம் அவர்களுடைய நற்பண்புகள் நியாயமாக நீதியாக நடக்கக்கூடிய தன்மை இது எல்லாம் அந்த சமுதாய மக்களால் கவரக்கூடியதாக பாராட்டத்தக்க நிகழ்வாக இருந்தது தான் அல்லாஹு ரபுல் அலமீன் அவருடைய வாழ்க்கையை முன்வைத்து இந்த நபித்துவத்திற்கு இறை தூதர் என்பதற்கு சான்றாக அல்லாஹ் குறிப்பிட்ட சொல்லக்கூடிய நிகழ்வை நாம் காண்கின்றோம் அப்போ இது எந்த வயதில் இது நபி சுல்லா அவர்கள் நாற்பதாவது வயதில் இறைவனுடைய அல்லாவுடைய நபியாக தேர்வு செய்யப்படுகிறார்கள் நாற்பது வயதிற்கு முன்னால் உள்ள வாழ்க்கையை தான் நபி அவர்கள் இப்படி முன்வைக்கிறார்கள் அப்போ இந்த நாற்பது வயதிற்கு முன்னால் உள்ள இந்த வாழ்க்கை என்பது நபி அவர்களுடைய இளமை காலகட்டம் அதாவது ஒரு மனிதன் தவறில் அதிகமாக ஈடுபடக்கூடிய காலங்கள் என்பது இளமை காலத்தில் தவறான அருவறுக்கத்தக்க போதை போன்ற ஆபாசமான விஷயங்கள் எல்லாம் முதியவர்கள் இடத்துல அதிகமாக இருக்குதா இளைஞர்கள் இடத்துல அதிகமாக இருக்குதா இளைஞர்கள் மத்தியில தான் இந்த அருவறுக்கத்தக்க பாவமான காரியங்கள்லாம் வேறு ஒன்று இருப்பதை அதிகமாக பரவி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம் எதிரிகள் இஸ்லாத்துடைய எதிரிகள் பிரச்சாரம் பண்றான் நபிகள் நாயகம் சல்லா அலிஸ் அவர்கள் பதினோரு திருமணம் பண்ணாங்க அவங்க ஏதோ காம இச்சையில் இருந்தது போல தப்பும் தவறுமா சித்தரிக்கிறான் அவர்கள் காம இச்சைக்காக பெண்ணை திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பார்களே ஆனால் அவர்களுடைய அந்த இளமை காலகட்டத்தில் அவர்கள் செய்திருக்க வேண்டும் ஆனால் அப்படி செய்தார்களா இல்லவே இல்லை அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கின்றோம் தன்னுடைய இளமை காலகட்டம் எனக்குரிய இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வயசு நெருக்கத்தில் நபிசுல்லா சுவர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படி வியாபாரம் செய்யக்கூடிய விஷயத்தில் நேரத்தில் ஹதீஜா அவர்களும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க கூலியால் அடிமையாக ஒருவர் பணியாளாக ஒருவர் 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 மைசரா என்ற என்ற இருக்கிறார் இருக்கிறார் அந்த முகமது அவர் ரொம்ப நாணயமானவர் நேர்மையானவர் நம்பகமானவர் நற்பண்புகள் உடையவர் என்று பாராட்டுகள் எல்லாம் செவி வழியில செய்திகள் வருகிறது நபி இல்லை அப்படியா அந்த நபரை வர சொல்லுங்க என்று ஹதீஜா அம்மையார் வர சொல்றாங்க அவரை பணிக்கு வேலைக்கு சேர்க்கிறார்கள் நபிச முகமது சல்லா அலிஸ் அவர்களையும் மைசராவையும் ஷாம் என்ற தேசத்துக்கு சிரியாவிற்கு அனுப்புகிறார்கள் வியாபாரம் நல்ல முறையில் செய்துவிட்டு வந்தால் உங்களுக்கு மற்றவர்களை விட நான் கூடுதலாக பொருளாதாரம் தருவேன் என்று அனுப்புகிறார்கள் நபி அவர்களுடைய விஷயத்தையெல்லாம் இவர் செயல்பாடுகள் எல்லாம் இவரும் கண்காணிக்கிறார் மைசராவும் கண்காணிக்கிறார் இதெல்லாம் வரலாற்றில் நம்ம பார்க்குறோம் அப்போ அங்கே போய் வியாபாரம் செய்துவிட்டு அதே நேர்மை அதே நாணயம் அதே நற்பண்புகளோட வியாபாரம் செய்துவிட்டு கூடுதலான பொருளாதாரத்தை லாபத்தோடு கொண்டு வந்து ஹதிஜா அம்மையார் இடத்துல ஒப்படைக்கிறார் ஹதிஜா அம்மையார் தன்னுடைய நிலைய கூடுதலான நிலையை அடைகிறார்கள் வசதி படைத்தவர்களாக மாறுகிறார்கள் மைசராவும் பாராட்டுகிறார் இந்த முகமது இருக்கிறாரே ரொம்ப வாய்மையானவராக நம்பகமானவர்களாக இருக்கிறார் உடையவராக இருக்கிறார் என்று பாராட்டுகிறார் கணவன் இழந்த நிலையில் இவர்கள் விதவையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஹதிஜா பின் துயிலித் ஹதிஜா அம்மையார் கணவன் இல்லாத நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க பல நபர்கள் மனம் பேசுகிறார்கள் என்னை திருமணம் செய்து கொள் என்று யாரையுமே அவர்கள் திருமணம் செய்யாமல் மறுத்து வந்த நிலையில முகமது அவர்களை நான் மனம் முடிக்க விரும்புகிறேன் என்று மணமகனை ரசுலுல்லா சம்பளத்தில் பேசுகிறார்கள் நபி அவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள் நபி சொல்லுல்லா அலிசனுடைய இருபத்தி ஐந்தாவது வயதுல இந்த திருமணம் நடைபெறுகிறது அந்த நேரத்தில் அம்மையாருடைய வயது நாற்பது பதினைந்து வயது இடைவெளி இன்னைக்கு மாப்பிள்ளை மாறுகள் வந்து பொண்ணை எப்படி அஞ்சு இருபது வயசு பதினெட்டு உள்ள பொண்ணாக பார்க்குறான் தப்பு இல்லை கூடுதலாக வயது உள்ளது ஏதோ பாவம் என்று ஒரு எண்ணம் போல பார்க்கிறார்கள் கிடையாது மார்க்கத்தில் அப்பாஸ் அவர்கள் பதினைந்து வயது கூடுதலாக இருக்கக்கூடிய திருமணம் செய்யக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய அவர்களுக்கா காம இச்சை இருந்தது அவர்களா தவறான எண்ணம் கொண்டவர்களாக இருந்தாங்க ஒரு முடிச்சிருப்பாங்க ஒரு விதவை என்ன செய்யறாங்க முடிக்கிறாங்க ஏறக்குறைய அவர்களுக்கு நாற்பதாவது வயதுல வகி வருகிறது அந்த காலகட்டத்திலும் ஹதிஜா அம்மையார் இருக்கிறாங்க அதற்கடுத்த சில ஆண்டுகளில் ஹதீஜ அம்மையார் என்ன செய்கிறாங்க மரணித்து விடுறாங்க நபிசல்லா வல்ல ஏறக்குறைய பதிமூணு ஆண்டுகள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் இன்னொரு திருமணத்துடைய பேச்சே இல்லாமல் அவர்கள் வாழ்கிறாங்க அப்போ ஒரு ஆணுக்கு எந்த வயசில் நாட்டங்கள் தவறான எண்ணங்கள் எல்லாம் வருமோ அது போன்ற எண்ணங்கள்லாம் வராமல் ஒழுக்கத்தோடு வாழ்ந்தவர்கள் நபிசல்லாவல் வல்லசு ஒழுக்கத்திற்கு முன்மாதிரியாக வாழ்ந்தவர்கள் நம்பி சொல்லாதவர்கள் இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க இன்றைய இளைஞர்கள் ஆகிய இந்த சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது ஆபாசமும் அருவருக்கத்தக்க காரியமும் சினிமா கூத்தாடிகளுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டும் சினிமா கூத்தாடிகள் விபச்சாரிகளை படுக்கையறை காட்சிகள் எல்லாம் காட்டி இந்த இளைய சமுதாயத்தை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அவெல்லாம் ஹீரோவா தெரியுறான் அவை எல்லாம் ஹீரோவாக சித்தரிக்கப்படுகிறார் வருகிறார் அவர் ஒரு மாநாடு நடத்துகிறார் ஒரு அரசியல் கூட்டம் நடத்துகிறார் என்றால் அரசியல் பார்வையில போனா அது வேற பார்வை இவங்க சினிமா ஹீரோவாக சினிமா கூத்தாடியாக நினைத்து கொண்டு அதை வீடியோ பிடிப்பது அவரை பாராட்டுவது அவரை ரசுல்லாவுடைய இடத்துல வச்சப்ப வச்சு பாராட்டக்கூடிய அளவுக்கு பாராட்டுவது என்ற அளவுக்கு இன்றைக்கு இளைய சமுதாயம் இளைய சமுதாயத்திற்குரிய பெண்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்றால் நபிசுல்லா ஒழுக்க வாழ்வை நாம் நினைவுபடுத்த வேண்டிய தேவைகள் இருக்கிறது தேவைப்பட்ட ஒரு வாழ்க்கை சுய கட்டுப்பாடு ஒழுக்கம் நேர்ம நாணயம் உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக நபிசல்லாசர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க அல்ல குடாட்டு நபிய நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கிறீர்கள் நல்லா பாராட்டுறோம் உயர்ந்த குணத்தில் நீங்க இருக்கிறீங்க மகத்தான குணத்தில் நீங்க இருக்கிறீங்க என்று அல்லாவே பாராட்டு கொடுக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்குறோம் அந்த அளவிற்கு நபிசுல்லாஸ் வாழ்க்கையை பார்க்கிறோம் அதே மாதிரிங்க நபிசுல்லாஸ் அவர்களுடைய காலத்துல நபித்துவம் வருவதற்கு முன்பாக ஒரு ஒப்பந்தம் ஒன்று நடைபெறுதுங்க அந்த ஒப்பந்தத்துக்கு ஹில்ஃபுல் ஃபுசூல் அல்லது ஹில்ஃபுல் முத்தகிபின் என்று அந்த பெயர் வைக்கப்படுகிறது இது என்ன ஒப்பந்தம் அதாவது மக்காவில் இஸ்லாம் வருவதற்கு முன்பாக நபி சொல்லா சொல்கிற நபி ஆவதற்கு முன்பாகவே அங்கே ஹஜ்ஜு போன்ற உம்ரா போன்ற காரியங்கள்லாம் நடைபெற்று வந்தது அங்கே ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்க வாசிகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அங்கே வந்து வியாபாரம் மேற்கொள்வாங்க அப்படி வியாபாரம் மேற்கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில் ஒருவர் வெளியூர்வாசி ஏமன் நாட்டை சேர்ந்த ஒருவர் என்ன செய்கிறார் அங்க வந்து வியாபாரம் மேற்கொள்கிறார் அவருடைய கோத்திரம் வந்து என்ற ஒரு கோத்திரம் இந்த கோத்திரத்தார வந்து ஒரு கீழ் கோத்திரமாக மதிப்பில்லாத ஒரு கோத்திரமாக அவங்க நினைக்கிறாங்க மக்காக்காரங்க அப்போ அந்த அம்ரிப் அல் ஆஸ் என்ற சஹாபி இருக்கார் பாருங்க அம்ரிப் அல் ஆஸ் சஹாபியுடைய தந்தை ஆஸ் இப்போ வாயில் என்ற ஒருவர் வந்து இவர்கிட்ட பொருள் வாங்குறார் வாங்கிட்டு காசு தரல திருப்பி திருப்பி கேட்குறாரு அவர் காசு தரல அப்புறமா என்ன செய்கிறார் அவங்களுடைய நெருங்கிய கோத்தரத்தார்கிட்ட எல்லாம் வந்து ஏன் காசு தர மாட்டேங்கிறார் அவரு எங்கிட்ட பொருள் வாங்கினாரு காசு தரல என்று அவர் சொல்லுகிறார் அப்போ அவங்க எல்லாம் அவர்கிட்ட பேச முடியாது என்ற அளவுக்கு ஒதுங்கி போறாங்க இவர் என்ன செய்கிறார் அந்த மேலே உயரமான பகுதியில் ஏறி நின்று ஒரு கவிதை வடியில் பாடி என்னை இவர் பொருளை வாங்கி கொண்டு ஏமாற்றி விட்டார் மோசடி செய்து விட்டார் கொடுக்க மாட்டேங்கிறார் என்ற கருத்துல இவர் சப்தமாக கூற அதற்கு பிறகு ஜுபைர் என்ற சஹாபி என்ன செய்கிறார் ஜுபைர் அப்துல்லா பின் முத்தல் மகனார் ஜுபைர் என்ற அவர் என்ன செய்கிறார் எல்லாரையும் ஒன்று கூட்டி அந்த குழுவில் முகமது நபி சல்லாஸ் அவர்கள் இடம்பெற்றிருக்காங்க அந்த குழுவில் பயோதிகராக இருக்கக்கூடிய ஒருவருடைய வீட்டில் போய் குழுமி ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்கிறாங்க என்ன ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு கேட்டால் அதாவது இந்த மக்கா குள்ள இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி வெளியூர் வாசிகளாக இருந்தாலும் சரி யாரேனும் ஒருத்தர் அநியாயத்திற்கு உட்படுத்தப்படுவார் என்றால் அவருக்கு முழு உதவி செய்வது நம் மேலே கடமை என்ற ஒரு ஒரு ஒப்பந்தம் அங்கே நடைபெறுகிறது முகமது ரசுல்லாம் இருக்கிறாங்க உங்களுடைய தந்தையோடு உடன் பிறந்த நபர்கள் எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க அப்போ அந்த மக்கத்து குறைசிகள்லாம் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஒன்று குழுமி காஃபியர்களாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு முடிவு செய்கிறாங்க என்ன முடிவு எங்கள் மக்காவில் ஒரு அநியாயம் நடந்தால் அது உள்ளூர் வாசிக்கு நடந்தாலும் சரி வெளியூர் வாசிக்கு நடந்தாலும் சரி அந்த அநியாயத்துக்கு நம்ம தட்டி கேட்பது இந்த பாதிக்கப்பட்டவருக்கு நம்ம உதவி செய்வது என்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க இல்லையா இதற்கு பேர் தான் ஹில்ஃபுல் முத்தையிபின் ஒரு குழு சேர்றாங்கல்ல பாதிக்கப்பட்டவங்க உதவி செய்யறதுக்காக ஒரு குழு சேர்ந்தாங்க இல்லையாங்க இதுதான் நம்ம நற்பணி மன்றம்னு சொல்றது ஒரு குழுவா சேர்ந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவலாம் அநீதத்திற்கு உள்ளாக்கப்பட்டவருக்கு உதவலாம் நம்ம சேர்றோமா இல்லையா இந்த மாதிரி நபி சொல்லாஸ் அவர்கள் நபி ஆவதற்கு முன்பாகவே ஒரு நற்பணி மன்றத்தில் ஹில்ஃபுல் முத்தையீன் ஹில்ஃபுல் ஃபுதூல் என்ற ஒரு குழுவில் இடம் பெற்று அநியாயம் உட்படுத்தப்பட்ட நபருக்கு நம்ம உதவி செய்யலாம் என்று சேர்ந்திருக்கிறாங்க அப்ப இன்றைய இளைஞர்கள் யோசிச்சு பாருங்களுங்க இது எந்த அளவுக்கு நான் இந்த செய்திய இது நபிக்கு முன்னாடி தான் நடந்துச்சு நீங்க நினைக்கலாம் நபி சொல்லா வாலிஸ் அவர்கள் இறை தூதராக ஆன பிறகு இதை மென்ஷன் பண்றாங்க என்ன சொல்றாங்க தெரியுமா இந்த ஹில்ஃபுல் முத்தீன் என்ற ஒரு ஒப்பந்தம் நடந்துச்சே இன்னாருடைய வீட்டில் நடந்துச்சே பாதிக்கப்பட்டவருக்கு நாம உதவி நிப்போம் நம்ம நின்னோமே இது நான் வந்து சிகப்பு நிற ஒட்டகம் எனக்கு கிடைப்பதை விட மிகச் சிறந்த ஒரு காரியமாக நான் இதை பார்க்கிறேன் சிகப்பு நிற ஒட்டகம் அந்த காலத்தில் மதிப்பு மிக்கது இன்றைய காலத்தில் ஆடிக்காரெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி இருக்கக்கூடிய மதிப்பு வாய்ந்த பொருளாக சிகப்பு நிற ஒட்டகம் பார்க்கப்படுகிறது அதை விட மிகச் சிறந்ததாக நான் இதை பார்க்கிறேன் இந்த ஒப்பந்தத்தை பார்க்கிறேன் அந்த குழுவில் நான் ஒருவனாக இருந்ததை நான் பார்க்கிறேன் இதற்கு பிறகும் எனக்கு அந்த மாதிரி ஒரு குழுவில் பேச அழைத்தால் நான் போவேன் நான் போய் அந்த விஷயத்தில் அவர்களோடு உதவி செய்வேன் என்று நபிசல்லா அவர்கள் இறை தூதராக ஆன பிறகு இதை சொல்கிறார்கள் அதில் தான் இது முக்கியத்துவம் பெறுகிறது அப்போ பாருங்க இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கிறான் அவனுடைய படிப்பில் நாலு பேருக்கு உதவி செய்யறதுல பாதிக்கப்பட்டவருக்கு உதவி செய்யறதுல இருக்க அவனுடைய எண்ணங்கள் ஏதாவது இருக்கா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க மூளையை மழுங்கடிக்கப்படக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடியவனாக இருக்கக்கூடியவனாக இருக்கிறான தவிர சினிமா போன்ற கேம் வீடியோ கேம் போன்ற போன்ல ஃப்ரீ ஃபயர் கேம் போன்றது தான் அவன் ஈடுபடக்கூடியவனா இருக்கிறானே தவிர இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நம்ம கலையலாம் ஏதாவது ஒரு உதவி செய்யலாம் என்ற எண்ணங்கள் வருதா நபிசல்லா வலிசன் இடத்துல கற்க வேண்டிய பாடம் இளமை பருவத்தில் சமுதாய உணர்வு இருக்க வேண்டும் அநியாயத்திற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் பாதிக்கப்பட்டவருக்கு கூட நாம் இருக்கணும் ஹதிஜா ரதி அல்லா ஒன்ஹா நபி சொல்லா வாரிசு அவர்கள் முதல் முறையாக நாற்பதாவது ஜிபிரில பார்த்த உடனே பயந்துட்டு வந்தாங்கல்ல போர்வையை போத்துனாங்களே இல்லையா சம்மிலூனி சம்மிலூனி என்னை போத்துங்க போத்துங்க போது போர்வையை போத்துறாங்களே எனக்கு ஏதோ நடந்துவிடும் என்று நான் பயப்படுகிறேன்னு சொன்னாங்களே அந்த நேரத்தில் கதிஜார் அணியிலான அவர்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நபி ஆவதற்கு முன்பாக அவர்களிடத்தில் இருந்த நற்பண்புகள் தான் இன்னக்கல்ல தசீலு ராஹிப் நீங்க சொந்தக்காரர்கள் எல்லாம் நினைச்சு நடக்கிறீங்க இன்னக்கல்ல தஹமிலுல் கல்ல சிரமப்படுபவருடைய சிரமத்தை அதுவும் இல்லாதவருக்காக உழைக்கிறீங்க நியாயத்திற்காக நிற்கிறீங்க அநியாயத்திற்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட நபருக்கு சப்போர்ட்டாக ஆக நீங்க நீதிக்காக போராடுறீங்க ஹதீஸ் உண்மையை நீங்கள் நீங்கள் விருந்தினர்களை உபசரிக்கிறீங்க அல்ல உங்களை போய் அல்லாஹ் இழிவுபடுத்துவானா இழிவுபடுத்த மாட்டான் என்று சொல்லி அவர்கள் சொல்லக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள்ல அவர்களுடைய நற்பண்புகள் வெளியே வருது அவங்க புத்தகின் போன்ற குழுவில் இருந்து செஞ்சிருக்கிறாங்க அங்க இளமை வயசுல நல்ல நல்ல காரியங்கள் அவங்க செஞ்சிருக்கிறாங்கன்றத பார்க்கிறோம் அப்ப இளமை பருவத்தை நல்ல ஒரு முறையில கழிக்க வேண்டும் நம்ம பிள்ளைகளை அப்பேற்பட்டவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஒரு வரலாறும் சான்றாக இருக்கிறது அதே மாதிரி காம்பத்துல்லா வந்து ஜாகிலியா காலத்துல புனர் நிர்மாணம் செய்யப்படுகிறது கொஞ்சம் உடஞ்சு இருக்கக்கூடிய காபத்துல்லாவை நம்ம கட்டலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வர்றாங்க என்ன செய்யறாங்க காபத்துல்லாவை இடிச்சு விட்டு காபத்துல்லாவை கட் கட்ட ஆரம்பிக்கிறாங்க ஜாகிலியால நபி ரசுல்ல நபி ஆவதற்கு முன்பாக நபி அவர்களுடைய இளமை பருவத்தில் ரசூல் சின்ன வயசுல இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் காபத்துலா உடச்சு கட்டுறாங்க ரசுல்லாம் கல் சுமக்கிறாங்க கல் சுமந்து கொட்டு அந்த காபத்துள்ளா கட்டப்படுகிறது கட்டும் பொழுது ஹஜருல் அஸ்வத் என்ற கல் இருக்கு பாருங்க சொர்க்கத்திலிருந்து இறக்கப்பட்டதாக நம்ம ஹதீஸ்கல்ல பாக்குறோம் ஹஜருல் அஸ்வத் என்ற கருப்பு கல் இருக்கு பாருங்க இதை யார் வந்து அங்க வைக்கிறது என்ற மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது குறைசிகள் மத்தியில மத்ததெல்லாம் கட்டுறாங்க இது எப்படி வைக்கிறது யார் வைக்கிறதுன்ற மாதிரி கருத்து வேறுபாடு வந்த பிறகு கடைசியாக ஒரு முடிவுக்கு வர்றாங்க பல பேச்சுக்களுக்கு பிறகு இதோ இந்த வழியாக இப்போது யார் வர்றாரு நம்ம பார்க்கலாம் அவரை நம்ம நீதிபதியாக ஆக்கிரலாம் அவர் என்ன சொன்னாலும் நம்ம கட்டுப்படலாம் என்ற மாதிரி இந்த மக்கள் இருக்கக்கூடிய முஷிரிக்குகள் இந்த குறைசிகள் ஒரு முடிவுக்கு வர்றாங்க அந்த வழியாக முகமது சல்லா வலசு நடந்து வர்றாங்க கரெக்டா அந்த பாதையில என்ன செய்யறாங்க முகமது ரசுல்லா வந்த உடனே அத்தா குமுல் அமீன் அவங்க சொல்ற வார்த்தை பாருங்க அமீன் வந்து விட்டார் அமீன் என்றால் நம்பகமானவர் நம்பகமானவரே வந்துட்டாரு பேரே பாருங்க ரசுல்லா முகமதுன்னு சொல்லாம அமீன் வந்துட்டாரு நம்பகமானவர் வந்து விட்டார் சரியான ஆள் இவர் என்று சொல்லி அப்ப நபிசுல்லா அவர்கள் ஒரு துணியில ஒரு பெரிய துணியில அந்த ஹஜருல் அஸ்வத் கல்ல வைக்க சொல்றாங்க இந்த குறைஷிகள் இருக்காங்க பாருங்க நீங்க ஒரு குழு இந்த பக்கம் நீங்க பிடிங்க இன்னொரு குழுவா இருக்கக்கூடிய நீங்க இந்த உரத்துல பிடிங்கன்னு சொல்லி ரெண்டு பக்கமும் அந்த துணியை தூக்க சொல்றாங்க கல் அதுல இருக்குது ரெண்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு குழுவினர் அந்த துணியை நீங்க தூக்குங்கன்னு சொல்லி நபிசுல்லாசருடைய கையினால் எடுத்து அந்த ஹஜருல் அஸ்வத் கல்லை காபத்துள் அல இந்த நிகழ்வு முஸ்னத் அகமதுல பாக்குறோம் அப்ப அவர்கள் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதுக்கு அதாவதுங்க ரெண்டு விஷயம் இருக்குங்க பிரச்சனைன்னு வரும்பொழுது நாம் நீதிபதியாக நாம் போவோம் உன்னையெல்லாம் யாரா கூப்பிட்டதுன்னு சொல்லி அவன் துரத்தி அமைச்சிருவாங்க அப்போ ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா அப்போ நபிசுல்லாஸ் அவர்கள் வந்தால் போதும் என்று ஏற்றுக்கொள்றதுக்கு அவங்களும் தயாராக இருக்காங்க நபிசுல்லாஸ் அவர்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க இன்னைக்கு ஏதாவது நம்ம வீட்டில் நடக்கூடிய பிரச்சனைக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேட்டால் என்னப்பா செல்போன்லாம் விட்டு வந்துட்டியா உலகம்லாம் இருக்கு தெரியுதா நம்மளை பார்த்து கேட்குறாங்களா இல்லையா ஃபோனில் எந்த அளவுக்கு நம்ம மூழ்கனதாக குடும்பத்தார் நினைக்கிறாங்க ஃபோன்லாம் முடிஞ்சிச்சா வாட்ஸ்அப்லாம் பார்த்து முடிஞ்சிச்சா ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்து முடிஞ்சிச்சா ஏதோ இந்த உலகத்தில் தான் நீ இருக்கியா ஏதோ குடும்பத்து பிரச்சனைலாம் ஆச்சரியமாக பேசுறியே என்று கேட்கிறாங்களா இல்லையா அப்போது ரசூல்லாய் செல்லாதவர்கள் எப்படி ஒரு பிரச்சனையை நடக்கக்கூடிய இடத்துல தீர்வு சொல்லக்கூடியவர்களாக அந்த சமுதாயம் எப்படி ஏற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்ற விஷயத்தை பார்க்குறோம் இதுவும் இளமை காலகட்டம் ஏன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுலாம் கிடையாது இளமை காலகட்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்க்கிறோம் அப்ப நபிசுல்லாஸ் அவர்களுடைய அந்த நபித்துவ பிரச்சாரமா இருக்கட்டும் அந்த சஃபா மலையின் மீது ஏறி ரசுல்லா இஸ்லாம் கேட்டாங்களே இந்த மலைக்கு பின்னால் ஒரு குதிரை படை உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நம்புவீர்களான்னு கேட்டாங்களே மா ஜரபுனாலை நீங்கள் பொய் பேசி நாங்கள் பார்த்ததே கிடையாது உங்கள் மீது உண்மையை தவிர நாங்கள் வேற எந்த ஒன்றையும் கண்டது கிடையாது என்று சாட்சி சொல்லி நபிசல்லாஸ் அவர்கள் நுபுவத்துக்கு தன்னுடைய நம்பகத்தன்மையை ஒழுக்கத்தை நேர்மையை நாணயத்தை முன்வைத்து தன்னுடைய இறை தூதுவ பிரச்சாரத்தை முன்வைத்த வரலாற்றை பார்க்கிறோம் அவருடைய திருமண வாழ்வில் ஒழுக்கத்தை ஹதிஜார் அணிலான அவர்களை திருமணம் செய்து பல ஆண்டுகள் அந்த மனைவியோடவே வாழ்ந்து அந்த மனைவியுடைய பாசம் மற்ற மனைவிக்கு கிடைத்து விடாதா என்று கவலைப்படக்கூடியவர்களாக மற்ற மனைவிமார்கள் இருந்தும் கூட நபிசுல்லாஸ் அவர்கள் அந்த ஹதீஜா மேல இருக்கக்கூடிய பாசத்தை விடலை எந்த அளவுக்கு ஹதிஜா அலிலானவர்கள் மரணித்து விடுகிறார்கள் பத்ரு போர் நடக்கிறது பத்ரு போர் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிறை கைதிகள் பிடிக்கப்படுறாங்களே பத்ரு போரில் வெற்றி கிடைச்சிருச்சு முஸ்லிம்களுக்கு வெற்றி வெற்றி கிடைத்த பிறகு அந்த எணியில் நிற்கிறாங்கள அவங்கள பிணைத்தொகை கொடுத்துட்டு போகலாம் என்ற மாதிரி சொல்லப்படுது அப்போ எல்லாரும் ஒரு ஒரு கொடுக்குறாங்க பணத்தை கொடுத்துட்டு போறாங்க அவர் அவர் யார் தெரியுமா ரசுல்லா இஸ்லாசுடைய மகள் ஜைனுடைய கணவர் தான் யாரு அபுல் ஆஸ் இந்த அபுல் ஆஸ் பரிகாரமாக கொடுத்தாரு தெரியுமா ஒரு மாலையை பரிகாரமாக கொடுத்தார் அந்த மாலை யாருடையது தெரியுமா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உடைய கையில வந்து பார்த்த ரொம்ப கவலைப்படுறாங்க படுறாங்க ரசூலுல்லா இது ஹதீஜா உடைய மாலையாச்சே என்று நபி அப்படியே கண்ணீர் விட்டு கலங்குறாங்க என்னுடைய இந்த மாலையை திருப்பி கொடுத்து நீங்க அனுப்பி விட சொல்ல ரசூலுல்லாஹங்க கேக்குறாங்க அவங்களே அப்படி என்ன செய்யப்படுது விடுதலை செய்யப்படுதுன்ற விஷயத்தை நம்ம பார்க்கறோம் அப்போ நபி இஸ்லாஹ்சருடைய ஹதீஜா மேல இருக்க அந்த பாசம் அந்த போர் அபுல் அந்த மாலையை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது இது ஹதிஜாவுடைய மாலை என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா கணவன் மனைவி வாழ்க்கை எது எத்தனையோ சந்தர்ப்பத்தில் ஹதிஜா ரணிலானுடைய வாழ்க்கையை நம்ம பேசுவோம் எப்படி மனைவியா இருந்திருக்காங்க பாருங்கன்னு சொல்லி ஆனா இந்த இந்த பக்கம் பார்த்தா எப்படி கணவரா வாழ்ந்திருக்காங்க பாருங்க என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு நபிசுல்லாசுடைய வாழ்க்கை இருக்கா இல்லையாங்க அப்போ ஒழுக்கத்துல வாய்மை நேர்மையில எல்லாவற்றிலையுமே இன்றைய இளைஞர்கள் நம்ம முதல் முதலாக பாடம் படிக்க வேண்டிய ஒரு வரலாற்று செய்தியில் முக்கியமானது நபிசனுடைய இளமை பருவம் தான் நம்ம படிப்பினை பெறுவதற்குண்டான அவ்வளவு விஷயங்களும் அடங்கி இருக்கிறது நாம் அதிலிருந்து அதிகமான படிப்பினைகள் பெற வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன் அலமது